வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக மே தின விழா பொதுக்கூட்டம் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த கூட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் பி வி ரமணா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர் குப்புசாமி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கழக மருத்துவ அணி செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேணுகோபால், புரட்சி தலைவி பேரவை இணை செயலாளர் முகில், ஏழுமலை, நெல்லையப்பன், பாலாஜி கலந்து கொண்டனர். முன்னிலை வகித்த நிர்வாகிகள் திருவள்ளூர் நகர செயலாளர் கந்தசாமி, சுதாகர், ஞானகுமார், சங்கர், மாதவன், சக்திவேல், சவுந்தரராஜன், ரவி, சீனிவாசன், குமார், ரவிச்சந்திரன், ஜெயவேல் மற்றும் மகளிர் அணி சேர்ந்த மகளிர் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், கூட்டுறவு சங்க தலைவர்கள், பிற அணி பொறுப்பாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.